கோவையில் கோழியை கவ்விக்கொண்டு சென்ற சிறுத்தை - சி.சி.டி.வி. காட்சிகள் வைரல். கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தடாகம் பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் அவ்வப்போது ஊருக்குள் வந்து செல்வது வாடிக்கையாகிவிட்டது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அப்பகுதியில் கருஞ்சிறுத்தை உலா வந்ததாக வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தடாகம் சோமையானூர் திருவள்ளுவர் நகர் பழனியப்பா லேஅவுட் பகுதியைச் சேர்ந்த சக்தி என்பவரின் வீட்டின் வளர்ப்பு கோழி இன்று அதிகாலை இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் பகுதியில் மேய்ந்து கொண்டு கூவிக்கொண்டு சத்தம் போட்டுள்ளது. இதனை அவ்வழியாக சென்ற சிறுத்தை கோழி மதில் மேல் இருப்பதைக் கண்டு அதனை லாவகமாக கவ்விக்கொண்டு சென்றுள்ளது. இன்று அதிகாலை எழுந்த அந்த குடும்பத்தினர் கோழியின் இறக்கைகள் வீட்டின் முன்பு கிடந்ததைக் கண்டு அவர்கள் பொருத்தியிருந்த சி.சி.டி.வி. காட்சிகளை ஆய்வு செய்து பார்த்தனர். அப்பொழுது மதில் மேல் இருந்த கோழியை கவ்விக்கொண்டு சிறுத்தை செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்தது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர்கள் இது குறித்து அப்பகுதி மக்களிடம் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என கூறியுள்ளனர். மேலும் இது குறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறும் முன்பு வனத்துறையினர் பொதுமக்களின் உயிரை பாதுகாக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.